கார்த்திகை தீபம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐஸ்வர்யா போய் ஒன்றுமே தெரியாத மாதிரி தீபா எங்கே இருக்கான்னு தெரியுமான்னு கேட்குறாங்க மீனாட்சி கிட்ட. மீனாட்சி சொல்கிறாங்க, சேலம் பக்கத்துக்கு பக்கத்தில் ஒரு மலை இருக்குதாமே, அதுக்கு பக்கத்தில் கிராண்ட் ஆஸ்பத்திரின்னு ஒன்று இருக்கு, அந்த ஆஸ்பத்திரியில் தான் தீபா இருக்கிறான்னு கார்த்தி சொல்லிட்டு போறாருங்கிறாங்க மீனாட்சி.
அந்த
நம்ம எந்த மலையிலேருந்து தள்ளணுமோ அதுக்கு பக்கத்து ஆஸ்பத்திரியில் தான் இருக்காளா, இவ கதையை முடிச்சு விட்டுறணும், இவளை இப்படியே உயிரோட விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா. தீபா திரும்பவும் வரவே கூடாது, வந்தா நம்ம கதை முடிஞ்சிடும், அவளை அதே ஹாஸ்பிட்டலில் வச்சு முடிச்சு கட்டிடணும், இதுக்கு மேலே அவளை விட்டு வைக்க கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு ஐஸ்வர்யா கிளம்பி போறாங்க. கீதாவுக்கு மயக்கம் தெரிஞ்சு அப்படி கண் முழிச்சு பார்க்குறாங்க. பக்கத்தில் கார்த்தி நிற்கிறாங்க. இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. ஆ பரவாயில்ல, ஆமாம் இப்போ மணி என்ன, என் வாட்ச் ஓடலைன்னு கேட்குறாங்க. அதுவா காலையில் மணி எட்டரைங்கிறாங்க. கீதா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இன்னுமா நம்மளை போலீஸ் தேடிக்கிட்டு இருக்க போறாங்க, அநேகமாக அவங்க போயிருப்பாங்க, நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான் நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா.
நீங்க இன்னும் போகலையான்னு கேட்குறாங்க. இல்லைங்க, உங்களோட ஹெல்ப் தேவைப்படுது, நீங்க என்னோட வரணுங்கிறாங்க. எது, நான் உங்க கூட வரணுமா, நான் எதுக்கு உங்க கூட வரணும்னு கேட்குறாங்க கீதா.
இம்பாசிபிள்.
எங்க என்னோட பிரச்சனை என்னங்கிறத நான் சொல்றேன், அதுக்கப்புறமா நீங்க வரணுமா வேண்டாமான்னு முடிவு சொல்லுங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. சரி சரி உங்க கதை என்ன சொல்லுங்கன்னு கேட்குறாங்க கீதா.
சரி கார்
கார்த்தி தீபாவை மொத மொத பார்த்த நடந்த விஷயங்கள் அத்தனையும் சொல்லிட்டு வராங்க. நெருப்புல விழ போன போது தீபா தான் என்னை காப்பாத்துனாங்க. நான் தாலியை விட்டு பரிகாரம் செய்யும் போது அந்த தாலி தீபா கழுத்துல என்னையும் அறியாம அவங்க கழுத்துல விழுந்தது. அதே கோயிலுக்கு தீபாவும் வந்தாங்க, நானும் உள்ள போனேன். அப்ப மாலை எங்க ரெண்டு பேர்த்தோட கழுத்துலையும் ஜோடியா விழுந்தது. எவ்வளவோ போராட்டங்களுக்கு அப்புறம் தீபா எனக்கு மனைவி ஆனாங்க. அதுக்கப்புறம் அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு நான் அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆச்சு. அம்மாவுக்கும் தீபாவுக்கும் உள்ள மன வருத்தத்தையும் சொல்றாங்க. அதுக்கப்புறமா அம்மாவும் புரிஞ்சுக்கிட்டு தீபாவை ஏத்துக்கிட்டாங்க. எங்க வீட்டுல அண்ணி, அண்ணியோட அம்மா இவங்க சூழ்ச்சியில எங்க அம்மா சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தீபா தான் எப்படியோ காப்பாத்தி எங்க அம்மாவை புரிஞ்சுக்கிட்டாங்க. அம்மாவும் தீபாவை புரிஞ்சுக்கிட்டாங்க. அம்மா தீபா மேல அளவில்லாம பாசம் வச்சாங்க. தீபாவோட ஆசை என்னன்னு கேட்டு தெரிஞ்சு எங்களுக்கு திரும்பவும் கல்யாணத்தை பண்ணி ஆசீர்வாதம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. தீபா கழட்டி வச்ச தாலியை மறுபடியும் என் கையால தீபா தாலி வாங்கிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்கான ஏற்பாடும் அம்மா செஞ்சாங்க. அப்பதான் தீபாவோட ஃப்ரெண்டு ரம்யா அம்மாவை அடிச்சு போட்டுட்டு அவங்க தீபாவை கடத்திட்டு போயிட்டாங்க. இது எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க கார்த்தி. போலீஸ் விசாரணையில தீபா இன்னமும் உயிரோடு இருப்பாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு புடவை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அம்மாவும் ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க.
தீபா
தீபாவை நான் பார்த்தே ஆகணும், அவ ரொம்ப நல்லவ, நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. டாக்டரும் தீபா வந்தா மட்டும்தான் அம்மாவை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாங்க. நீங்க பாக்குறதுக்கு தீபா மாதிரியே இருக்கீங்க, உங்களை பார்த்ததுமே தீபா தான் நான் நினைச்சேன். நீங்க ரெண்டு பேரும் உருவத்துல ஒரே மாதிரி இருக்கீங்க. சரி, உங்க ஒய்ஃப் என்ன மாதிரியே இருப்பாங்கன்னு நீங்க சொல்றதை நான் எப்படி நம்புறதுன்னு கேக்குறாங்க கீதா. இதோ போட்டோவை பாருங்கன்னு சொல்லி அவங்க செல்போன்ல இருந்த போட்டோவை காட்டுறாங்க கார்த்தி. கீதா அந்த போட்டோவை பார்த்துட்டு தன்னையே மறந்து இது என்ன மாதிரியே இருக்காங்களே அப்படின்னு பாக்குறாங்க.
அட
உங்க ஒய்ஃபு சாயல் அப்படியே என்ன மாதிரியே இருக்கே, எந்த வித்தியாசம் தெரியல, என்ன மாதிரியே இன்னொருத்தர் இருப்பாங்கன்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலைங்கிறாங்க.
நான்
ஏன் உங்களை இவ்வளவு தூரம் கட்டாயப்படுத்தி கூப்பிட்டேன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எங்க அம்மாவை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் நான் உங்களை வற்புறுத்தி இப்படி கூப்பிட வேண்டியதா இருக்கு, உங்க ஹெல்ப் தேவைப்படுதுங்கிறாங்க கார்த்தி. அம்மா ரொம்பவே சீரியஸ் கண்டிஷன்ல தான் இருக்காங்க, மருந்தால குணப்படுத்த முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. தீபா வந்தா மட்டும்தான் காப்பாற்ற முடியும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க மனசு வச்சா எங்க அம்மாவை காப்பாத்துறதுக்கு இந்த புடவையை கட்டிக்கிட்டு நீங்க வரலான்னு கூப்பிடுறாங்க கார்த்தி. உங்க சுச்சுவேஷன் என்னங்கிறது எனக்கும் புரியுது, ஆனா இருந்தாலும் உங்க கூட நான் வர முடியாதுங்கிறாங்க கீதா. ரோட்ல மயங்கி விழுந்த என்னைய ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து காப்பாத்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப என்னோட சுச்சுவேஷன் வேற மாதிரி இருக்கு, அதையெல்லாம் நான் உங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, இருந்தாலும் வேற வேலை இருந்தா பாருங்க, என்னால வர முடியாது போங்கங்கிறாங்க.
thanks.
இன்னும் பெட்டரான ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டிட்டு போய் அவங்கள காப்பாத்துற வழியை பாருங்க, நானும் அவங்களுக்காக வேண்டிக்கிறேன், என்னோட முடிவை நான் சொல்லிட்டேன், நீங்க கிளம்பலாங்கிறாங்க.
எங்க நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எங்க அம்மாவை பத்திங்கிறாங்க. சார் என்னோட முடிவை சொல்லியாச்சு, இதுக்கு மேலே நீங்க என்னை கட்டாயப்படுத்தாதீங்கிறாங்க. சார் மறுபடியும் என்னை கன்வின்ஸ் பண்ண பார்க்காதீங்க, உங்க அம்மாவை குணப்படுத்துற வழியை பாருங்க போங்க, இதுக்கு மேலே உங்களை கம்பல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கார்த்திக் வெளியில வந்து ரிசப்ஷன் கேள் கிட்ட கேட்குறாங்க. தீபாங்கிற பேஷண்ட்டுக்கு இன்னும் எவ்வளவு அமௌண்ட் கட்டணும் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க.
சார்
சார் அவங்க டிஸ்சார்ஜ் ஆகும்போது தான் எவ்வளோ பில் ஆச்சுன்னு தெரியும், இப்போ எதுவும் தெரியாதுன்னு ரிசப்ஷன் கேள் சொல்றாங்க. தயவுசெய்து இது வரைக்கும் எவ்வளோ ஆச்சுன்னு பாருங்க, மீதி இருக்கிற பில் அமௌண்ட்டையும் நான் கட்டிட்டு போறேன், ரொம்ப அர்ஜென்ட்டாக நான் போயே ஆகணுங்கிறாங்க கார்த்திக். சார் இது வரைக்கும் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் இருக்குங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி இந்தாங்க இதை கட்டிடுறேன்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற பணத்தையும் கொடுத்துட்டு போறாங்க.
இது
அவங்க டிஸ்சார்ஜ் ஆகும்போது இதை கொடுத்துருங்கிறாங்க. சார் நாங்கள் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது சாருங்கிறாங்க. பரவாயில்லைங்க கொடுத்துருங்க, அவங்க கையில் காசே இல்லைங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி கொடுங்க கொடுத்துட்றேன்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிறாங்க.
கார்த்திக்
கார் எடுத்துட்டு போகும்போது ஐஸ்வர்யா பார்த்துக்கிறாங்க, தீபா இங்கே தான் இருக்கான்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஒரு
ஒருவேளை கார்த்திகிட்ட தீபா நான் தான் தள்ளி விட்டதா சொல்லியிருப்பாளா, உயிரோடு இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு தான் ஆபத்து, அவ கதையை இன்னைக்கே முடிச்சிட வேண்டியதுதான் ஐஸ்வர்யா மனசுல திட்டம் போட்டாங்க.
அவ
ஹாஸ்பிட்டலில் அபிராமி அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு தூக்கி தூக்கி போடுது. நர்ஸ் பார்த்துட்டு உடனே ஓடி போய் டாக்டரை கூட்டிட்டு வராங்க. டாக்டர் நர்ஸ் எல்லாரும் பதட்டமா போறதை பார்த்துட்டு மீனாட்சி, ஆனந்த், அருண் இவங்க எல்லாரும் பதட்டப்படுறாங்க. என்னாச்சுன்னு தெரியலையே, ஏன் இப்படி அவசரமா போறாங்கன்னு பாக்குறாங்க.
என்னப்பா
ஆனந்த் மீனாட்சி சொன்ன மாதிரி நர்ஸும் அவசரமா போறாங்க, உங்க அம்மாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சா? நர்ஸ் பதட்டமா போறாங்க, பின்னாடி டாக்டரும் போறாங்களே, என்னாச்சுன்னு தெரியலையேங்கிறாங்க அருணாச்சலம். அருணாச்சலம் கண்ணாடி வழியா பாக்குறாங்க. ஐயோ நாச்சியாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, உடம்பெல்லாம் தூக்கி போடுது, எல்லாரும் பதட்டமா இருக்காங்களே, என்னாச்சுன்னு தெரியலையே, என்னன்னு கேளுங்கடாங்கிறாங்க அருணாச்சலம். அப்பா நீங்க அடிக்கடி பார்க்காதீங்க, அம்மாவுக்கு எதுவும் ஆகாது, டாக்டர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே, நீங்க பதட்டப்படாதீங்க, அமைதியா இருங்காங்கன்னு சொல்றாங்க அருண்.
அப்பா
எங்க அத்தை நல்லா தானே இருந்தாங்க, திடீர்னு எப்படி ஆயிருக்குங்கிறாங்க. தெரியலையே மீனாட்சி, டாக்டர் வெளியில வரட்டும் கேட்கலாங்கிறாங்க ஆனந்த்.
டாக்டர்
டாக்டர் வெளியில வந்ததும் பரபரப்பா கேட்கறாங்க, டாக்டர் நாச்சியாவுக்கு என்னாச்சுன்னு கேட்கறாங்க அருணாச்சலம்.
அவங்களுக்கு
அவங்களுக்கு திடீர்னு பிபி அதிகமாகுது, லோ ப்ரெஷர் ஆகுது, அதனால எங்கனால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்ச வரைக்கும் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம், இருந்தாலும் தீபா வந்தா மட்டும்தான் காப்பாற்ற முடியும்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. டாக்டர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அத்தை கார்த்திகிட்ட செல்போன்ல பேசினாங்களே, அதுக்குள்ள எப்படி ஆயிருக்குன்னு கேட்கறாங்க மீனாட்சி. இன்னும் அவங்களோட உடல்நிலை என்னங்கிறது உங்களுக்கு புரியல, அவங்கள வெளியில பாக்குறதுக்கு நல்லா தான் இருப்பாங்க, அவங்க மனசுல நிறைய வேதனைகளை சுமந்துட்டு இருக்காங்க, இந்த வேதனையும் வலியும் தான் அவங்கள இந்த அளவுக்கு கொண்டு போய் நிறுத்துது.
அந்த
இது எல்லாமே சரி பண்ணணும்னா தீபா வந்தா மட்டும்தான் முடியும், இன்னும் அவங்க வரலையான்னு கேட்குறாங்க டாக்டர். டாக்டர் இன்னும் வரல டாக்டருங்கிறாங்க.
அருண்
சீக்கிரமா ஃபோன் பண்ணி கார்த்தியும் தீபாவையும் வர சொல்லுங்க, உங்க அம்மாவோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு, இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியாது, பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து டாக்டர் போறாங்க. டே ஆனந்த், கார்த்திக்கு உடனே ஃபோன் பண்ணுடா, அம்மா இருக்கிற கண்டிஷனை சொல்லி கார்த்தியை சீக்கிரமா வர சொல்லுடாங்கிறாங்க அருணாச்சலம்.
சரிப்பா
சரிப்பா இதோ இப்பவே ஃபோன் பண்றேன்னு ஆனந்த் ஃபோன் பண்றாங்க. ஃபோன் சுவிச் ஆஃப்னு வருது. அப்பா ஃபோன் சுவிச் ஆஃப்னு வருதுங்கிறாங்க. டே டே திரும்ப திரும்ப பண்ணுடா, எப்படியும் ஒரு தடவையாவது எடுத்துருவான்னு சொல்றாங்க.
இல்லப்பா அப்பா ஒன்றும்
இல்லப்பா ஃபோன் சுவிச் ஆஃப்ல இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாங்க. கவலைப்படாதீங்க, கார்த்திக் கண்டிப்பா தீபாவோட வந்துருவாங்கிறாங்க.
கார்த்திக்
கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது கீதா சொன்னதையே நினைச்சு பாக்குறாங்க. உங்க சுச்சுவேஷன் என்னங்கிறது எனக்கு புரியுது, இருந்தாலும் நான் உங்க கூட வர முடியாதுன்னு முடிவா சொல்லிட்டாங்க. நம்மளோட பிரச்சனை என்னங்கிறதை எடுத்து சொல்லியும் அந்த பொண்ணை நம்ம கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களே. தீபா கிடைச்சிட்டாங்கன்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியாச்சு. இப்ப தீபாவை கூட்டிட்டு போலேன்னா எல்லாரும் கேட்கிற கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னு யோசிச்சுட்டே போறாங்க கார்த்தி. தீபா வந்தா மட்டும்தான் அம்மாவை காப்பாற்ற முடியும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனா கீதா வரமாட்டேங்கிறாங்க. இப்ப நம்ம என்ன பண்றது, அம்மாவோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப முக்கியம்னு நினைச்சிட்டு போறாங்க. ஐஸ்வர்யா ஒளிஞ்சிருந்துட்டு அப்புறம் கார்த்தி போனதுக்கு அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறாங்க. அங்க ரிசப்ஷன் கேள்கிட்ட கேட்கறாங்க, தீபான்னு ஒருத்தர் இங்க அட்மிட் ஆயிருக்காங்களான்னு கேட்கறாங்க.
ஆமா நீங்க யாருன்னு கேக்குறாங்க.
நான்
நான் தீபாவோட ஃப்ரெண்டுங்கிறாங்க. சரி இருங்க, எந்த ரூம்ல இருக்காங்கன்னு நான் பார்த்து சொல்றேன்னு ரெஜிஸ்டர் எடுத்து பாக்குறாங்க. இருங்க செக் பண்ணி சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் அசந்த நேரம் பார்த்து ஐஸ்வர்யா அங்கிருந்து ஒரு கத்தி ஒன்று கையில எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா ஹாஸ்பிட்டல் வாசல்ல போலீஸ் ஜீப் வந்து நிக்குது.
அந்த
போலீஸ் எல்லாரும் இறங்குறாங்க. ஐயோ என்னது போலீஸ் வந்து நிக்குதே, ஆனா இவங்க நம்ம ஊர் போலீஸ் மாதிரி தெரியல, எந்த போலீஸை பார்த்தாலும் பயமா இருக்குது, என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாங்க.
இப்ப இல்லையே
போலீஸ் வந்ததுமே நாங்க கர்நாடகா போலீஸ் ஒரு என்கொயரிக்காக வந்திருக்கோம்னு ரிசப்ஷன் கேள்கிட்ட கேட்கறாங்க. ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுல ஒரு பொண்ணு அட்மிட் ஆயிருக்காங்களான்னு கேட்கறாங்க.
லேஸ்
சார் சிறு சிறு காயமாயிருக்குங்கிறாங்க. அப்படியா சார், இருங்க நான் பார்த்து சொல்றேன்னு செக் பண்றாங்க. போலீஸ் ரிசப்ஷன் கேள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா ஐஸ்வர்யா அந்த பக்கமா மறைஞ்சிருந்து யார் கண்ணிலையும் படாம அப்படியே அழுங்காம மெல்லமா மாடி ஏறி போறாங்க.
கீதா
ரூம் எதுன்னு தேடிக்கிட்டு போறாங்க. சார் இங்க காயத்தோட அட்மிட் ஆயிருக்கிற பொண்ணு பேரு தீபா, அவங்க ஹஸ்பண்ட் தான் இங்க கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ணாங்கன்னு சொல்றாங்க.
நல்லா
பார்த்து சொல்லுங்கன்னு கேக்குறாங்க இன்ஸ்பெக்டர். சார் ஆமா சார், அவங்க வீட்டுக்காரங்க தான் கொண்டு வந்து சேர்த்திருக்காங்கிறாங்க. சரி சரி எதுக்கு நான் அந்த பொண்ணை பார்க்கணும், அவங்க ரூமை காட்டுங்கன்னு கேக்குறாங்க. ஒரு சிஸ்டர் கூப்பிட்டு தீபா இருக்கிற ரூமை கூட்டிட்டு போய் காட்டுங்கிறாங்க. அந்த சிஸ்டர் வாங்க சார்னு கூட்டிட்டு போறாங்க. ஐஸ்வர்யாவும் தீபான்னு நினைச்சு அதே ரூமுக்கு தான் போறாங்க. இந்த பக்கமா சந்தேகத்துக்காக இன்ஸ்பெக்டரும் அந்த பக்கமா போயிட்டு இருக்காங்க.
கீதா
வெளியில வராங்க. வெளியில வந்து பார்க்கும்போது போலீஸ் நிக்கிறத பார்த்துட்டாங்க. ஐயோ என்னது போலீஸ் இது வரைக்கும் வந்துட்டாங்களே, நம்மளை தேடி தான் வந்திருக்காங்க, இங்கிருந்து நம்ம எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும்னு நினைக்கிறாங்க கீதா. கீதா வெளியில நிக்கிறத பார்த்து ஐஸ்வர்யா இவளை நம்ம தானே மலையில இருந்து பிடிச்சி தள்ளணும், அப்படி இருந்து எப்படி இப்படி தப்பிச்சு வந்திருக்கா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பாக்குறாங்க. கீதா பார்க்கும்போது ஐஸ்வர்யா மறந்துக்கிறாங்க.
கீதா
யோசிக்கிறாங்க போலீஸ் கிட்ட இருந்து நம்ம எப்படி தப்பிச்சு போறதுன்னு யோசிச்சுட்டு திரும்பவும் அதே ரூமுக்குள்ள போயிடுறாங்க.
ஐ
ஐஸ்வர்யா கத்தி இங்கையுமா வந்துட்டு இருக்காங்க. இவளை எப்படியாவது இங்கேயே இவன் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அவ சங்க அறுத்து போட்டுடணும்னு உள்ள போறாங்க.
கீ
கீதா யாரு கண்ணிலையும் படாம கட்டில் கடியில ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஐஸ்வர்யா போய் தீபாவை தேடி பார்த்துட்டு அப்படியே மர சிலை மாதிரி நிக்கிறாங்க. அங்க போலீஸ் வராங்க. நீங்க தான் தீபாவான்னு கேக்குறாங்க. திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு எதுவும் பேசாம நிக்கிறாங்க.
சரி நம்
நம்ம தேடி வந்த பொண்ணு இவங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வெளியில போறாங்க. என்னது தீபா அதுக்குள்ள எங்க போயிருப்பா அப்படின்னு ஐஸ்வர்யா அங்கங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் வெளியில போய் ரிசப்ஷன் கிட்ட சொல்றாங்க, நாங்க தேடி வந்த பொண்ணு இவங்க இல்லைன்ட்டு போறாங்க.
ஐ
ஐஸ்வர்யாவுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. கார்த்தி போகும்போது தனியா தானே கார்ல போனாங்க, அப்ப தீபா எங்க போயிருப்பா அப்படின்னு யோசிச்சு பாக்குறாங்க.
கீ.
தீபா எங்க போயிருந்தாலும் சரி திரும்பவும் அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு இல்லாம அவ கதையை நம்ம முடிச்சே ஆகணும் அப்படின்னு கையில கத்தி இங்கேயுமா போயிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.